இந்தியாவில் எல்லா தேசிய இன மக்களும் அவரவர் அடையாளத்தோடு வாழும் பொழுது மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை தூக்கி சுமக்க வேண்டும் என்பதுதான் இனமான தமிழர்கள் இருக்கும் தார்மீக கேள்வி திராவிடம் என்னும் பெயரில் தேசிய இனமும் இல்லை மரபினமும் இல்லை ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பதாக உருவகப்படுத்த எண்ணுகிறார்கள் என பல்வேறு தகவல்களை திரட்டி திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்கி தமிழ் தேசியம் வெல்லும் தமிழ் தேசியம் வெல்லும் என்ற தலைப்பில் இவர் எழுதிய கட்டுரை இந்த நூற்றொகுப்பில் இடம்பெற்றுள்ளது புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் ஆசிரியர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு இடம்பாவனம் கார்த்திக் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் வீட்டில் இருக்கிற சான்ற தமிழ் மக்கள் கூட்டியிருக்கிற தாய் தமிழ் சொன்னர்கள் உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கம் உலகின் மானுட கூட்டம் காட்டு பிராண்டிகளாக வாழ்ந்து திரிந்த பொழுதுகளில் வாழ்வுக்கு இலக்கண வகுத்து அகவாழ்வு புறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழகம் உலகில் பல இனத்தவர்கள் நாடோடிகளாக தெரிந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வியல் நிலங்களை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாடை என்று ஐவகை திரைநிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமறையை தந்தவர்கள் தமிழர்கள் அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சுதையை கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒழிப்பில் இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள் நாம் இருபத்தோறாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்களில் பூமரங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம் ஏன்னா ஒரு எண்பது வயசுக்கு தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க போன தலைமுறையை சார்ந்தவங்க பிற்போக்கு தனமான கருத்துக்களை ஒதுக்கிற போது அவர்கள பூமரங்கள் அப்படிங்கிறோம் ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முடிவு வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்கு தரமான கருத்துக்களை கொண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் எந்த காலத்துக்கும் பொருந்த வகையில் முற்போக்கான சமத்துவத்தை போர்த்தக்கூடிய கருத்துக்களை கொண்டிருந்தாங்க என்றால் இந்த இனம் எப்படிப்பட்ட பாதி இனம் உணரணும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் தேசிய இனம் ஆனா இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வல்லுவன் சொல்றாங்க வானத்தை பத்தி வீரத்தை பத்தி கொடைய பத்தி ஒழுக்கத்தை பத்தி நோக்கி ஆண்டுக்கு வல்லுவேன் எல்லா வீட்டுக்கு அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாம் உலகத்துக்கு எல்லாவற்றையும் பட்டு தந்த இனத்தின் மக்கள் நாம் அந்த இனத்துக்கு யாரோ வெளியேந்து வந்து ஒரு பெயரை சொல்றாங்கன்னா இதை எப்படி ஏற்க முடியும் வடக்கிருந்து வந்தான் அவன் இந்தியன்னா இந்துன்னா பக்கத்தே இருந்து தமிழ் திராவிட அப்படின்ட்டா அது ஒரு பத்து ஆண்டு கூட என்ன சொன்னாங்க மொழியால் தமிழர்கள் இனத்தால் திராவிடங்கள் நாங்க போட்டி அடி அடி அடிச்ச உடனே இல்லைங்க திராவிடம்ன்றது தேசியம் இல்லை மரவினம் நாங்க இப்ப அடி தாங்க முடியாம திராவிடம் இனமே இல்லைங்க திராவிடம் இனமே இல்லை அது ஒரு கருத்தியல் இங்கு நல்ல மின்னல் விற்கப்படுகிறது போல ஒவ்வொன்னா அடிச்சுட்டாங்க கடைசியில போடையில் உள்ள வச்சு கடையை சாத்தக்கூடிய நிலைமை வருங்காலத்தை உருவாங்க நீ போலியான பிம்பத்தை கட்டுற அதான் இந்த பிரச்சனை உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை ஆனால் ஆதி முதல் அந்த முறை எல்லாமே அவருக்குள்ளதான் அடக்கம் எல்லாமே அங்கிருந்தா தொடக்கம் போலியான வரலாற்று திரைப்பை சொன்னால் பழைய வரலாற்றை தோண்டி எடுத்து பேச வேண்டி வரும் பேசினால் சேதாரமாக போது நீங்க எங்களுக்கு தமிழ் மொழிதான் உயிர் அந்த மொழியை அடிப்படையம் என்று கட்டி ஜோசப் ஸ்டாலின் வந்து இனம் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக இங்க தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது உளவில் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஆனால் அந்த தமிழர்களை ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாக நடக்குது

இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேர் இருக்கா இருக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழங்கிறது பிரச்சனையாக இருக்கு அண்மையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பா இருந்துச்சு படத்தோட இறுதி காட்சி வரும் இறுதி வந்து சூரியோட பின்னணி குரலில் வரும் அதுல ஒரு வசனம் அவன் அவனோட அவனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது ஆனால் நம்மளோட வரலாறு கதையாக கூட இல்லை நீ சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்குறப்ப நம்ம வரலாற்ற கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் கண்ணீர் வெடிக்காம அழுகாம கடக்கவே முடியும் அடைந்தா திராவிட நாடு அடையாமத்தான் யாரும் சுடுகாட்டுக்கு போல கோட்டைக்கு தான் போனாங்க ஆனா உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாதிர தெய்வங்கள் நமது தலைவர் பிரபாதம் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க அண்ணன் தமிழரசன் வந்து எண்பத்தி வந்து பொறியியல் படிச்சுட்டார் எண்பத்தி அவர் நினைச்சிருந்தால் நல்ல செல்வ வளமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும் ஆனால் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அண்ணன் தமிழரசன் அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம் எங்கள் ஐயா தளியவருமாள் மறைச்சப்பட்டிருக்கலாம் மாதோசியும் மறைமுறையாளிகளாரும் இருக்கடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம் அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் எழுவோம் நாங்கள் மாதோசியை பார்த்தோம் நாங்கள் கியாபி விஸ்வநாத பார்த்தோம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை பிரபாகன் பிள்ளைகளை இப்போதான் பார்க்கணும் நீங்கள் கண்டித்து போராட்டம் பண்ணுங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க இனி காலம் வந்து உங்களை கதற விடும் இது கதற போகிற காலம் அதனால் தமிழ் தேசியங்கிற மாபெரும் கருத்திலை சுமந்து அந்த புத்தகங்கிறது ஒரு ஆவணம் பொங்கல் வருது புத்தாண்டு வந்திருக்கு எல்லோரும் பரிசு கொடுக்குறாங்க அந்த பரிசாக இந்த புத்தகத்தை வாங்கி உங்கள் நண்பர்கள்கிட்ட உறவ கொடுங்க கருத்தை கொண்டு போய் சேருங்க நம்மளை ஊடகங்கள் காட்டாது காட்சிப்படுத்தாது தமிழன்னா அது இருப்பு செய்யும் நாம் ஊடகமாக மாறுவோம் தன் முன்னே இன அளிப்பே கண்ட நாம் எழனும் வெறிகொண்டு எழனும் இன பற்றாது இன வெறிகொண்டு எழணும் அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுனியன் வந்து ரொம்ப அற்புதமாக புகுத்திருக்காங்க எல்லாரும் வாங்கி படிக்கணும் பரப்பணும் நன்றி வணக்கம் இந்த பாபனம் கார்த்திகேய